அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு 10ஆம் வகுப்பு சமூக அறிவியல் 2025 விடை குறிப்பை பார்க்கலாம். 1 லெனின், 2 லத்தீன் அமெரிக்கா, 3 கூற்றும் காரணமும் சரி, 4 1991, 5 தயானந்த சரஸ்வதி, 6 ஆனைமுடி, 7 சமமழைக்கோடுகள், 8 சணல், 9 மகாராஷ்டிரம், 10 ஹைதராபாத், 11 ரஷ்ய அரசமைப்பு, 12 முதலமைச்சர், 13 ஜெனிவா, 14 தமிழ்நாடு. அடுத்து ஒரு சில ஷார்ட் ஆன்சர்ஸை பார்க்கலாம். மூவர் கூட்டு நாடுகளின் பெயர்களை குறிப்பிடுக. இங்கிலாந்து, பிரான்ஸு, ரஷ்யா. அதுக்கப்புறம் தக்கான பீடபூமி பற்றி எழுதுக. முக்கோண வடிவம், 3 பக்கம் கடல் மற்றும் மலைகளால் ஆனது. வெப்ப குறைவு விகிதம் என்றால் என்ன? ஒவ்வொரு 1000 மீட்டர் உயரத்திற்கும் 6.5 டிகிரி செல்சியஸ் வெப்பநிலை பூமிக்கு மேலே போக போக குறையிறது. நிலக்கரியின் வகைகள்: ஆந்த்ரசைட், பிட்டுமினஸ், பழுப்பு நிலக்கரி மற்றும் மரக்கரி. அதுக்கடுத்தது வேளாண்மை. இந்தியாவின் வேளாண்மையின் முறைகள்: தன்னிறைவு வேளாண்மை, இடம்பெயர்வு வேளாண்மை, தீவிர வேளாண்மை மற்றும் கலப்பு வேளாண்மை. அதுக்கடுத்தது பார்த்தீங்கன்னா தகவல் தொடர்பு என்றால் என்ன? அதன் வகைகள்: தனி மனித தகவல் தொடர்பு, பொது தகவல் தொடர்பு. உச்சநீதிமன்ற நீதிபதி ஆவதற்கான தகுதிகள்: இந்திய குடிமகனாக இருக்க வேண்டும், 5 ஆண்டுகள் உயர் நீதிமன்ற நீதிபதியாக இருக்க வேண்டும். அடுத்து தனிநபர் வருமானம் என்றால் என்ன? நாட்டு வருமானத்தை மக்கள் தொகையால் வகுத்தால் கிடைப்பது. கோடிட்ட இடங்கள் பார்த்துங்க. நாசிச ஜெர்மனியின் ரகசிய காவல்படை கெஸ்டாபோ. அடுத்து டாக்டர் சான்யாட்சென். அதுக்கடுத்தது உச்சநீதிமன்றம், அதுக்கடுத்து ஆளுநர், அதுக்கடுத்தது எடை குறைவு. சரிங்களா? அதுக்கடுத்தது இந்த கொஸ்டின் ஆன்சர்லாம் பார்த்துங்க. மேப்பு மட்டும் நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுத்துருக்கேன் வீடியோவில், அதை பார்த்துங்க. இது போன்ற வினாத்தாளையும் கீயும் பார்க்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. Thank you.